மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி முடிந்தது. சனி பகவான் ஏழரை வருஷம் படாத பாடுபடுத்தி வச்சு செஞ்சாரு அப்படிங்கிறது ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் உண்மைதான். ஆனா ஐம்பது சதவீதம் இல்லை. ஐம்பது சதவீதம் மகர ராசிக்காரங்க உண்மையிலே ஏழரை சனி காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள மாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, நிறைய விஷயத்துல முன்னேற்றத்தை சந்திச்சிருப்பீங்க, நிறைய பேர் புதிய தொழில் தொடங்கி வெற்றி பெற்றிருப்பீங்க. இதுவும் நடந்திருக்கும், இதுவும் நடந்திருக்கும், இதுவும் நடந்திருக்கும். இது உண்மை. என்னைய பொறுத்தளவு அனுபவபூர்வமாக நம்முடைய வாடிக்கையாளர்கள் நம்மளை சொன்ன விஷயத்துல நான் அவங்களுக்கு சொன்ன விஷயத்தை வச்சு உண்மைன்னு நான் சொல்ல முடியும். ஓகேவா? அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் சந்திச்சு வந்த அன்பார்ந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மீன ராசியில வக்கர நிலையில அமர்ந்திருக்கும் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டமாக நூறு நாட்கள் இருக்க போகிறது என்பது உண்மை. சனி பகவான் நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் வக்கர நிலையில இருந்தாலும் சனி பகவான் என்பவர் உங்களுடைய ராசியின் அதிபதி. அவர் எப்பவுமே மந்தக்காரகன், ஸ்லோவா போவாரு. நீதியரசர், அது இருந்த மாற்றம் கிடையாது. ஆனா நீதியரசர் நீதினால என்னன்னா உடனே நீதி எங்கேயா கிடைச்சிருக்கா பாருங்க. பல வழக்கு நடக்குது, பல கேஸ் நடக்குது, நம்ம கண்ணுக்கு நேரம் பல கேஸ் நம்மளே தீர்ப்பு கொடுத்துருவோம். இது தவறு, இவன் குற்றவாளின்னு சொல்லி நம்மளே தீர்ப்பு கொடுத்துருவோம். ஆனா நம்ம அந்த தீர்ப்பை நம்ம ஒரு கோர்ட்ல போட்டாலோ ஒரு எங்கேயா ஒரு விஷயத்துல கொடுத்தாலோ தீர்ப்பு உடனே கிடைக்கா? கண்டிப்பா கிடைக்காது, ஸ்லோவா தான். ஏன்னா நம்ம சொல்ற முடிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு நம்ம நம்ம எடுக்கிற முடிவு கண்ணுக்கு தெரிஞ்சு இது தவறுங்கிறத உடனே சொல்லிடும். ஆனா ஒரு நீதியரசன் என்ன பண்ணுவாங்க, அதில் உள்ள ஃபுல்லா விஷயத்தையும் உட்காந்து பொறுமையாக நிதானமாக கேட்டு இதில் சரி என்ன தவறு என்ன, ஏன்னா எக்காரணத்தை கொண்டு குற்றம் சாட்டப்பட்ட நபர் உண்மையான நபராக இருந்து அவர் மேலே பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறக்காக என்ன பண்ணுறாங்க, ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தீர்ப்பு வழங்குவாங்க. அதான் இப்போ உள்ள பொதுவான நீதி. அந்த நீதி எதன் மூலமாக உருவாக்கப்பட்டதுன்னு நினைச்சீங்க? நீதினாலே சனி பகவான் வேணும் அந்த இடத்துல. சனி பகவான் இல்லாமல் நீதியரசருக்குரிய விஷயம் இயங்காது. அப்போ அந்த ஸ்லோ அப்படிங்கிற வார்த்தை சனி பகவானால் இயக்கப்பட்டது. மெதுவாக ஒரு விஷயம் மெதுவாக செயல்படுத்தி முழுவதுமாக தீர்ப்பு கொடுக்கக்கூடிய விஷயம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய செயல்பாடு. அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த நூறு நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், மூன்றாம் இடத்தில் அமர்ந்த சனி பகவான் வக்கர நிலையில என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறான்னு பார்க்க போறோம். எந்த தடைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கொம்மனாக இருந்தாலும் சரி, உங்களை கஷ்டப்படுத்தினா, கவலைப்படுத்தினா, போராட்டம் பண்ணா, உங்க கூட இருந்து உங்களை குழி பறிச்சான் அப்படின்னு இருந்தா இந்த சனி வக்கர பயிற்சிக்காரங்களா அவங்களுக்கு சரியான பதிலடி நீங்க உறுதியா கொடுப்பீங்க. இவனால பொறுத்தது போதும் பொங்கி ஏழு அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரிதான் பொறுத்தது போதுங்கிறத தூக்கி போட்டு வெளுத்துருவீங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மகர ராசிக்குன்னு ஒரு இயல்பான குணம் இருக்கும். தன்னுடன் இருப்பவர்கள் அன்பாக பாசமாக கேட்டா தன்னுடைய உயிரை கூட துச்சமாக மதிச்சு கொடுத்துருவாங்க. நம்மளுடைய தளபதி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாடுற மாதிரி தான் மம்முட்டியும் நம்ம நம்மளுடைய ரஜினிகாந்தும் பாடுறாங்க பார்த்தீங்களா.
சூப்பர் ஸ்டார், ரெண்டு சூப்பர் ஸ்டார், அந்த ரெண்டு பேரும் பாடுற வார்த்தை மகர ராசிக்கு அப்படியே பொருந்தும். நட்புக்கு இலக்கணமாக இருப்பீங்க. உங்களை உயர்த்தி விடாட்டியும் பரவாயில்ல, தாழ்த்தி விடாத வரையும் நீங்க நீங்களா தான் இருப்பீங்க. ஆனா உங்களை தாழ்த்தி உங்களை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக குளிர் காயிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்குறதுன்னு உங்களுக்கு தூக்கமே வராது. உறுதியா மகர ராசிக்கு இந்த இயல்பான குணம் இருக்கும். தோத்துட்டாலும் வீழ்த்தினாலும் எனக்கு கஷ்டப்படுத்துகிற நபர்கள் ஒரு பக்கம், துரோகம் செய்த ஒரு நபர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து நான் வெற்றி காணுங்கிற லட்சியத்துடன் தூங்கும் போது கூட முழிச்சிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது உங்களுடைய இயல்பான குணம். உங்கள் குணத்தை யாராலும் மாற்ற முடியாது. நீங்க அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது பிரபஞ்சம் கொடுத்த சக்தி. நீங்க கர்ம காரகங்க, பத்தாம் இடத்த அதிபதிங்க. நீங்க காலபுருஷன் ராசிக்கு நீங்க பத்தாம் இடத்துக்குரியவர். அப்ப உங்களை யாரெல்லாம் எதிர்வினை ஆற்றுகிறார்களோ அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பீங்க. இப்ப வேணா அவங்க ஒரு பெரிய லெவல்ல இருக்க மாதிரி அப்படியே பில்டப் பண்ணிக்கலாம். பணக்காரனா இருக்கலாம், வசதி படைச்சவனா இருக்கலாம். அந்த வசதி எல்லாம் அவங்களுக்கு அவங்க உழைப்புனால வந்ததா இருக்காது. யாராவது அவங்க பெற்றோர்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து ஆட்டம் போட்டுக்கிருப்பாங்க. ஆனா மகர ராசிக்காரங்க அப்படியா? தன்னுடைய உழைப்புல சிறு வயதிலிருந்து உழைச்சு முன்னேறினவங்க நீங்களாம். மகர ராசினாலே சிறு வயதிலிருந்து கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். சின்ன வயசுல நான் அந்த வேலை பார்த்தேன், இந்த வேலை பார்த்தேன், தீப்டிஎஸ்ல கட்ட எடுக்கினேன், வேலை பார்த்தேன், எல்லா விஷயத்தையும் சொல்லுவீங்க. உங்களுடைய அனுபவ பாடங்கிறது எல்லா வேலையிலையும் இருக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு யாருக்கா ஒரு வேலை தான் தெரியும் சொல்ல முடியுமா? உறுதியா சொல்ல முடியும். நூறு சதவீதம் மகர ராசி அன்பர்கள்ல பல நபர்களுக்கு ஒரு தொழில் மட்டுமல்ல, குறைஞ்சது அஞ்சு தொழில் தெரியுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அற்புதமான ஆற்றல் உண்டு. இது மகராசியோட பொது பலனை சொன்னா நிறைய சொல்லுவேன். இப்ப சனி வக்கர பயிற்சிக்குரிய வீடியோனால கொஞ்சம் அதிகமாக ரசப்பட்டு சொல்ல வேண்டியதா போச்சு. ஓகே, அப்ப இந்த அளவுக்கு கடின உழைப்பாளி ஆகிய நீங்கள் உறுதியாக இந்த சனி வக்கர பயிற்சி காலங்கள்ல உங்களுக்கான ஒரு இயக்கத்தை உருவாக்கி உங்களுக்கான ஒரு ஒரு சக்தி கிடைக்கும். செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் வெற்றி காண்பீர்கள் என்பதை உறுதியா சொல்ல முடியும். வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கீங்க, வீடு கட்டியே ஆகணும்னு நீங்க முயற்சி எடுக்கீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுவதற்கான அமைப்பை கிரக நிலைகளில் சனி வக்கர பயிற்சி காலங்களில் நூறு நாள்ல நீங்க எடுக்கிற முயற்சியில வெற்றி கிடைக்கும். வீடு கட்டுவதற்கு இடம் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இடம் கிடைக்கல, ரொம்ப நாளா தேடுறேன், இடம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக உங்களுடைய சுய ஜாதகத்துல செவ்வாய் பகவான் வலுவாக இருந்தால், உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் நீங்கள் நூறு சதவீதம் வீடு கட்டுவது உறுதி. அல்லது உங்களுடைய லக்னத்துக்கு நாலாம் இடத்ததிபதி உங்களுடைய ராசின் அதிபதியுடன் தொடர்பு கொண்டால் நீங்கள் வீடு கட்டுவது உறுதி. இதை பர்ஃபெக்டா சொல்ல முடியும். ஆனா பொது பலன்லேயே உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி காலங்களே வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கான அமைப்பு உண்டு என்பதை தெளிவாக சொல்ல முடியும். வெளிநாடு பயணம் ஏற்கனவே போயிருந்தாலும் சரி, அல்லது இப்ப போறதுக்கான முயற்சி எடுத்தாலும் சரி, நீங்க இந்த வருடம் நீங்கள் அதாவது இந்த நூறு நாட்கள்ல நீங்க வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான பாக்கியம் சூப்பரா இருக்கு. அல்லது வெளிநாடு காசு கொஞ்சம் அதிகமா வரும். வெளிநாடு காசு யாருக்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக வெளிநாடுல செயல்படுத்துகின்ற ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ற நம்முடைய மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்றம் உண்டு. மருத்துவர்களுக்கு ஏற்றம் உண்டு. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் வேலை பார்க்குற நம்முடைய மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் உண்டு. யாரெல்லாம் ஜோதிடராக மகர ராசியில பயணிக்கீங்களோ அத்தனை பேருக்கும் வருமானம் அதிகரிக்கும், வெளிநாடு பணம் உறுதியாக வரும். இதையும் சொல்லலாம். ஏன்னா இப்போதான் பா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்சல்டிங் ஃபுல்லாமே வெளிநாடு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் இயல்பாகவே வெளிநாடு சார்ந்த வருமானத்துக்காக காத்திருக்கிற அன்பார்ந்த மகர ராசிக்கு வெளிநாடின் மூலமாக பண வரவுகள் அதிகமாக இருக்கும். அதே போல சினிமா துறையில பயணிக்கிற அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருமே உறுதியாக இந்த காலகட்டங்களில் ஒரு சிறந்த நடிகர் என்று பேர் வாங்குவாங்க, சிறந்த நடிகை என்று பேர் வாங்குவீங்க, சிறந்த கேமராமேன் என்று பேர் வாங்குவீங்க. சினிமா துறையில் நீங்கள் அசிஸ்டன்ட் அசிஸ்டண்ட்டாக என்ன வேலை பார்த்தாலும் சரிங்க, உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் சின்ன திரையில உள்ள அத்தனை பேருக்கும் வாய்ப்பு உண்டு. அதே போல் யூடியூப் சார்ந்த நம்மளுடைய அன்பு யூடியூப் நேயர்களுக்குமே உறுதியாக வாய்ப்பு உண்டு. யூடியூப் சேனல் நடத்துகிற அன்பு சார்ந்த அன்பு நேயர்களுக்குமே இந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்பது உண்மை. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் என்பதும் உறுதியாக உண்டு. நம்மளுடைய மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பயிற்சி காலங்களில் நூறு நாட்களில் உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் ஒரு வார்த்தைகள் விடும்போது ரொம்ப கவனமாக விடுங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளவு நாளாக அவங்களுக்கு செஞ்ச அர்ப்பணிப்பு, நீங்கள் அவங்களுக்கு செஞ்ச உதவிகள்லாம் கண்ணுக்கு அவங்களுக்கு மறைஞ்சிரும். நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தையை, சின்ன வார்த்தையை விடுவீங்க, அதை பிடிச்சிக்கிடுவாங்க. நீ தானே சொன்ன, நீ இப்படி சொல்லுவேன்னு எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி உங்களை வார்த்தையால் கஷ்டப்படுத்துவாங்க. அப்போ நீங்கள் ஒரு வார்த்தையை விடும்போது நிதானமாக விட வேண்டும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் திருமணத்துக்குரிய பாக்கியம் உறுதியாக உண்டு. முதல் திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு முதல் திருமணமும், இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமணமும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் கொடுக்க போகிறார். உங்களுடைய அம்மா அப்பா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பாதிப்பு வந்தால் பக்கத்தில் இருக்க மருத்துவரை உடனடியாக நாடி அதற்கான தீர்வு பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நீங்கள் உறுதியாக அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எக்காரணத்தை கொண்டும் பணத்தை கொடுக்கீங்கன்னா ரொம்ப யோசித்து கொடுங்க. இந்த மகர ராசிக்கு ஒரு குணம் உண்டு, பணத்தை கொடுத்துட்டு ஐயோ ஏன்டா கொடுத்தோம்னு சொல்லி வருத்தப்படுற குணம். தயவுசெய்து கொடுக்காதீங்க, யாரு கேட்டாலும் கொடுக்காதீங்க, கொடுத்துட்டு கவலைப்படாதீங்க. அது இந்த நூறு நாட்களில் செல்வம் மகாலட்சுமி உங்களுக்கு தர ரெடியாக இருக்கா, நீங்கள் அதை வாங்கி சேமிப்புக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு கொடுத்துட்டு கவலைப்பட வேண்டாம். நான் சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா தொழிலில் வெற்றி, தொழிலில் நல்ல ஒரு வெற்றி உண்டு, நல்ல ஒரு லாபம் உண்டு, முன்னேற்றமான பாதை உண்டு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மன வாழ்க்கை உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. சனி பகவான் உங்களுடைய அதிபதியாக இருந்து வக்ர நிலையிலிருந்து நூறு நாட்களில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றத்தையும் எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை.